மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் பரிசுத்தப்படுவதாக. இன்றைய தினத்துல நம்ம கூட பார்க்கும்போது நீதிமொழிகள் இருபத்தி ஏழு ஒண்ணுல நம்ம பார்க்கும் பொழுது பாருங்க, நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பிப்பதை அறியாயே என்று வசனம் நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய அநேக நாள் நம்முடைய வாழ்க்கையில சென்று கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது நாளைய தினத்தை குறித்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நான் இன்னைக்கு நான் இப்படி இருக்கிறேன், ஆனா நாளைக்கு நான் இப்படி வந்துருவேன், நான் இந்த மாதிரி வருவேன் அப்படின்னு பல கோல்களை நம்ம என்ன பண்ணியிருப்போம், செட் பண்ணியிருப்போம். என்னுடைய வாழ்க்கையில நானும் அப்படிதான் அநேக கோல்களை செட் பண்ணியிருப்பேன். எப்படி கோல்கள் என்றால், இந்த வருஷத்துல இந்த இந்த மாதிரி ஒரு இதை வாங்கிடணும், அடுத்த வருஷத்துல இந்த மாதிரி இது ஒரு ஒரு பொருளை வாங்கிடணும், அதுக்கு அடுத்த வருஷத்துல இந்த மாதிரி வாங்கணும், அது இதை போட்டுக்கொண்டு மற்றவர்களுக்கு முன்பாக நம்ம அப்படியே பெரிய பெரிய பெருமையாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவரை அறியாத காலத்துல என்னுடைய இருதயத்தில் அப்படிப்பட்ட ஒரு மனமேட்டிமை, அப்படிப்பட்ட ஒரு சிந்தையை கொண்டிருந்தவனாய் காணப்பட்டு கொண்டிருந்தேன். அப்போ எனக்கு அது ஆண்டவரை பத்தி எனக்கு தெரியாது. ஆனா ஆண்டவருக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடக்க கற்றுக்கொண்ட பொழுதுதான் ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் எனக்கு கொடுக்க ஆரம்பித்தார். அதுக்கு முன்பு வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில பாடுகளும் கஷ்டங்களும் நிந்தைகளும் அவமானங்களும் எந்த சூழ்நிலையிலுமே முன்னுக்கு வர முடியாத கடினமான பாதைகளை நடந்து சென்று கொண்டிருந்தேன். அதனாலதான் வசனம் நமக்கு தெளிவாய் உணர்த்தி எச்சரிக்கிறது, நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே என்று. நான் இப்படி பண்ணிடுவேன், அப்படி சாதிச்சிருவேன், எந்த சூழ்நிலை கொண்டு நாளைக்கு நான் இந்த மாதிரி பண்ணிடுவேன், இந்த மாதிரி நான் பண்ணி காமிக்கிறேன், நான் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெருமை பாராட்டவே வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு நாளையும் அதுக்கு அடுத்த நாள் வரணுமா வேண்டாமான்னு டிசைட் பண்றதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த நாள் பிறக்குமா இல்லையான்றது கூட நமக்கு தெரியாது. அதை தான் சாலமோன் ஞானி தெளிவா எழுதி வைத்திருக்கிறார். நாளைக்கு என்ன பிறக்க போகுதுன்றதே நமக்கு தெரியாதுன்னும் போது நாளைக்கு நான் அதை செஞ்சிடுவேன், அதை பண்ணிடுவேன் அப்படின்றது எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆண்டவர் எனக்கு அனுகூலமான துணையா இருப்பார். ஆண்டவர் மற்றவர்கள் முன்பாக என்னை தூசித்தவர்கள் முன்பாக என்னை உயர்த்தி வைப்பார் என்று எல்லாவற்றிலும் ஆண்டவரை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாய், ஆண்டவரை முன்னிறுத்தி செயல்படுகிறவர்களாய் நீங்கள் வாழ அர்ப்பணிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமுள்ள ஒரு வாழ்க்கை, ஒரு செழிப்பு நிறைந்த வாழ்க்கையாய், மற்றவர்கள் மெச்சிக்கொள்ளுகிற வாழ்க்கையாய், மற்றவர்கள் புகழ்கிற ஒரு வாழ்க்கையாய் உங்கள் வாழ்க்கை மாறும் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எல்லா சூழ்நிலையிலும் முன்னிறுத்தி அவர் என்ன பார்த்துக்கொள்ள, அவர் என்ன வழி நடத்துவார்னு சொல்லி பாருங்க. உங்க அவருக்கு முன்பாக உங்களை நீங்க தாழ்த்தி பாருங்க. நிச்சயமாய் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. அப்பா, நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டுது, ஒரு நாள் பிறப்பிப்பதை மறுநாள் அறியாயே என்று அப்பா எங்களால் அறிந்து கொள்ளக்கூடிய ஞானமும் கூட கிடையாது சுவாமி. ஆனால் நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கோம், நீங்க ஒரு நொடியில கூட நீங்க உலகத்தை அழிக்கலாம், இல்லை என்றால் அந்த நாளுக்கு முன்பாக எங்களை கூட நீங்க அப்பா ஒன்றுமில்லாமல் நாங்கள் போவதற்கு கூட வாய்ப்பு உண்டு சுவாமி. அப்பா நாங்கள் எல்லாம் அப்பா காய்ந்திருக்கிற புற்களுக்கு ஒப்பாய் காணப்படுகிறோம் சுவாமி. அப்பா எப்பொழுது நாங்கள் பூ-, பூக்கிறோம், எப்பொழுது உதிர்ந்து போகிறோம், எப்பொழுது காய்ந்து போகிறோம் என்று என்கிற அது அறியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. அப்பா எல்லாவற்றிலும் உம்மை முன்னிறுத்தி என் தேவனாய கர்த்தர் எனக்கு செய்வார், என் தேவனாய கர்த்தர் எனக்கு என்ன செய்கிறாரோ அவருடைய சித்தத்தின்படி செல்வேன் என்கிறதுல நாங்க எப்பொழுதும் மனத்தாழ்மையாய் நடந்து கொள்ள எங்கள் இருதயத்தை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. எப்பொழுதும் உமக்கு முன்பாக தொடர்ந்து அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களா எங்களை மாற்றுங்க. சகல துதிகன மகிமை யாவற்றையும் உமக்கு ஒருவருக்கு ஏறெடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் இனிய நாளாய் மாற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன்.